சின்னசேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய திரு சத்தியமூர்த்தி அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அம்மா சி செல்வி, அண்ணன்கள் S N Bhaskar and S N Prabhu, மாமா P S Jayaganesh, S Arun, P S Viswa, S Aravind, P N T Senthilkumar, N Viswa, R Silambarasan, Bharath, K Siva, Giri Arun மற்றும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ் குழு குழுமம். உணவு வழங்கிய சத்தியமூர்த்திக்கு.
இன்று பிறந்தநாள் காணும் திரு சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.